வணக்கம் மக்களே, நான் உங்கள் இளங்கோ சைலஜா இளங்கோ விளாக்ஸ் மூலமாக உங்களோட இணைஞ்சு கொள்கிறேன். இன்றைக்கு வந்து ஆடி வெள்ளி, நாளைக்கு பதினெட்டாம் தேதியாம் ஆடி. ஸோ பதினெட்டாம் தேதின்றது வந்து விசேஷமாக இங்கே வந்து எல்லாருமே கேட்குறாக்கிற வாயில் எல்லாருமே அதை வாங்குங்க இதை வாங்குங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் பெருகுமெண்டு. அப்போ கடன் வாங்கினாலும் கடன் பெருகுமான்னு கேட்டேன் ஆன்ட்டிகிட்ட, ராஜ்குமார் அம்மாட்ட. அவ சொன்னால் கடன் வாங்கினா கடன் பெருகாதுப்பா, காசு நீ சேர்த்தேன்னு சொன்னால் உனக்கு அது பெருகும்னு சொன்னாங்க. அப்போ இதை கேட்டதுலேருந்து என்னோட பொண்டாட்டி என்ன செய்கிறாள், நாளைக்கு ஜிஆர்டிக்கு போகிறாளாம் ஏதோ வாங்குறதுக்கு. நான் சொன்னேன் அதெல்லாம் வாங்கல விட காசாக சேர்க்கட்டாம்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி. அப்போ அந்த இதோட முடிச்சுட்டு நாங்கள் எங்களோட வீட்டில் வந்து ஆடிவள்ளி பூசையை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுதான் இன்றைய விளாக்ஸ். அதுக்கு முதல் என்னோடய ஒய்ஃப் வந்து காலையில் எழும்பி வெளிக்கிட்டு சாரி எல்லாம் உடுத்து என்னது தலையில் பூவும் வச்சுட்டு மல்லிகைப்பூ எல்லாம் வச்சுட்டு ஒரு மார்க்கமாக இருக்கிறாள். இன்றைக்கு ஆடி வெள்ளியாம். ஸோ அம்மனுக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்குமாம்னு சொல்லி அப்படி இருக்கிறாள். ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். வெள்ளிக்கிழமை விரதம், என் பொண்டாட்டி விரதம்.
ஏன்னா விரதம்லாம் இருக்குல்ல.
விரதம் இருக்கு இல்லையா?
இல்லையே.
என்ன கதை இது? என்னது இது? மஞ்சள் எல்லாம் பூசி, வாவ்.
இது வந்து
ஸோ ஆடி வெள்ளி கலக்குறீங்க.
விளக்கு, அதாவது கூழ் செய்ய முடியாத காரணத்தினால் நான் வந்து அம்மனுக்கு வந்து கேசரியும் பாயசமும் வச்சு வந்து படைக்க போகிறேன்.
அட கடவுளே, கடவுள் சாப்பிட மாட்டாங்க, நான் தான் சாப்பிடணும்.
பரவாயில்ல,
கேசரியும் பாயாசமும் அதாவது தெரியுமா செய்கிறது எப்படின்னு?
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன்.
ஓ முருகா, சரி ஓகே.
லாஸ்ட் டைம் நீங்கள் பண்ணீங்க ஞாபகம் இருக்கா?
ம் நம்ம ஒரு பேசாம ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம், சமையலில் சொதப்புவது எப்படின்னு சொல்லி.
பொங்கல்
என்று
எல்லாருமே எல்லாருமே செஃப் கூட ஃபஸ்ட்டு சொதப்பிட்டு தான் ஒரு நல்ல செஃப்பாக இருப்பார். அதே மாதிரி தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு டிஷ்ஷாக கற்றுக்கிட்டு வரேன். ஸோ நிறைய பேர் நான் நல்லா சமைக்கிறத விட நான் நல்லா சமையல் பண்ணாத வீடியோவுக்கு நிறைய அப்ரிஷியேஷன் கொடுத்துருந்தீங்க.
ம்
இனிமேல் உண்மையாக ரியலாக எப்படி எப்படிலாம் சொத, அதாவது என்னென்னலாம் புது டிஷ் பண்ணி அதை சொதப்புதுன்றதை நிறைய என் ஹஸ்பண்ட் கேப்சர் பண்ணுறாரு.
சரி ஓகே, இப்போ நீங்க வேலையை முடிங்க.
இப்போ கூட வந்து அவர் தான் கேப்சர் பண்ணுறாரு.
மீண்டும் இன்றைக்கு நெய் ஒரு போத்தல் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று மாதிரி இன்றைக்கு அவளோட அடுத்த ருத்ரதாண்டவம் ஆடுறாள். இங்கே பாருங்க, என்னையோ வச்சிருக்காள். இது முந்திரிய மட்டையெல்லாம் பருத்து வச்சிருக்காள், இதெல்லாம் வச்சிருக்காள். இப்போ நடந்த இன்சிடென்ட் என்னன்னா, நெய் இந்த சொல்லியே ஆகணும். அப்போ அந்த கடைக்கு டக்குன்னு போய் நெய் ஒன்று பெருசாக கொடுங்க அப்படின்ட்டு, ஏன்பா நேற்று தானே வாங்கிட்டு போனாப்பா, அது வந்து பாயாசம் காய்ச்சுன்னு சொல்லி அதை முடிச்சிட்டால், பாயாசம் இல்லை அல்வா காய்ச்சறதுக்குன்னு சொல்லி அதை முடிச்சிட்டால், இன்றைக்கு பாயாசம் என்னையோ காய்ச்ச போறாளாம் என்று சொல்லி இதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காருன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ம் சரி சரி ஓகே ஓகே போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரக்கா என்ன அனுப்புகிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தா நெய்யில் ரவையை வறுத்தா அப்படியே வீடே கமகமண்டு அடிக்குமாம். ஆனால் இங்கே மல்லிகைப்பூ வாசம் தான் வருது. அப்போ இதே முதலாவது பிழையோ தெரியா, நான் இப்போ தான் சொல்ல போகிறேன் சமையலில் சொதப்புவது எப்படின்ற மாதிரி இப்போ பாயாசம் காய்ச்ச போகிறாள். ஓகே, let's go. நம்ம போய் பாயாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாயாசத்துக்கு என்னதுக்குடி குங்குமப்பூ எல்லாம் போடுறா? என் உனக்கு உண்மையாவே பாயாசம் காய்ச்சுவியா இல்லாட்டி என்னன்னு சொல்லுவா கொஞ்சம்? பாயாசத்துக்கு குங்குமப்பூ எல்லாம் கொடுக்கிறாள். என்ன கொடுமை சரவணன். ஐயோ, படைப்புல நம்மட சமயபுர அம்மா வந்து எழும்பிட்டு ஓட போறா போல. எனக்கு இந்த பாயாசமே வேணாண்டா சாமி. ம் என்னது
நான் முதல்ல நான் பாயசம் செய்கிறேன்னா கேசரி செய்கிறேன்னா கூட
என்னது கேசரியா? கிழிஞ்சிது கிருஷ்ணகிரி.
உங்களுக்கு அதுவே தெரியல, வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க என்ன.
நீ என்ன உண்மையாவே எனக்கு தெரியா நீ என்ன செய்யறான்னு தெரிஞ்சா தானே நான் சொல்லலாம். இப்ப இது வந்து ஓ குங்குமப்பூ அந்த கலரிங் காண்டியே அப்பா முருகா.
நான் ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்க வேணாம், நேச்சுரல் கலரே சேர்க்கலாம் அப்படின்றதுக்காக கேசரி.
சரி ஓகே பார்ப்போம். ம் ம்
ஸோ அதனால் இந்த குங்குமப்பூ பாருங்க,
கேசரி செய்ய போறாளா, என்ன செய்கிறாள்னு பார்ப்போம். கொதிக்கிற தண்ணிக்குள்ள இது என்ன ரவையா? என்னது இது?
ரவை.
ரவையா அது?
ம்
ம்
இது தண்ணி அதிகம்.
தண்ணி அதிகமாயிடுச்சா? அப்பாடி சிரிக்கிறாள் பாருங்களேன். ம் சரிங்க. போய் நெருப்பத்து நெருப்பத்து ஸ்லிம் சிம் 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 சிம்மா ஸ்லிம்மா என்னது சிம்மில் வை சிம்மில்.
சரி சிம்மில் வைக்கிறேன்
ம்
பாருங்க, கரெக்டாக வருது. நான்
பரவாயில்ல, என்ன ஏரியா பார்ப்போம். கடைசியில் என்ன வருதுன்றதானே பார்க்குறது.
ம்
கடைசியில் என்ன வருதுன்றதான் பார்க்குறது.
ஓ கொஞ்சம் உப்பு.
அது என்னது கட்டியா கருப்பா இல்லாமல் இருக்குது?
அது திராட்சை.
திராட்சையெல்லாம் போடுதேலா அம்மாடி. ஷா என்னமா பண்ற?
ஏய் ஒரு திராட்சை இதுலேருந்து விழுந்துச்சு போங்க.
ஆ விழுந்துருச்சு. ஓஹோஹோ.
ஓகே ஓகே, சர்க்கரை இருந்துச்சு.
என்னது சர்க்கரையா? ஆ சர்க்கரை சர்க்கரை இஞ்சி பாருங்க மக்களே, ஃபுல்லாக வச்சுக்கால் பார்ப்போம். கொட்டுங்க கொட்டுங்க சர்க்கரையை கொட்டுங்க அப்படியே.
அப்படி சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி தான் கிளறணும்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டியா?
ம்
சர்க்கரை அளவு சரியா?
ம்
நிறைய இனிக்காதா?
இல்லை இல்லை.
ஆ
கேசரி சாப்பிட்ருக்கீங்களா இல்லையாங்க? முன்ன பின்ன
தெரியாது.
சாப்பிட்டதில்லை.
ம்
நான் செஞ்சு தரேன் பாருங்க கேசரி.
சமயபுர மாரியம்மா நீ ஓடிரம்மா சமயபுரத்துக்கு. சிரிப்பு.
ஏன் இளங்கோ இப்படி செய்? நான் சமைப்பேன் இளங்கோ, நம்புங்க.
நேத்து மக்களே இந்த இதுல தான் சீனியை காய்ச்சினவள், கா சீனியை வந்து ஊற வச்சு காய்ச்சி அந்த எடுத்தவள். இதுக்குள்ள இப்போ வச்சிருக்காள் பாருங்க, காஷ்மீர் என்னது காஷ்மீர்ல இருந்து வாங்கிட்டு வந்த என்னது இது குங்குமப்பூ.
காஷ்மீர்லேருந்து குங்குமம் லைட்டாக உப்பு போட்டு
ம் என்னது கேசரிக்கு உப்பு போடுவாங்களாவா? கடவுளே, ஆண் சுத்தம் பதத்துக்கு வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு, அந்த பதத்துக்கு வந்துருச்சு.
ம் ம் இப்போ அப்போ கலர் ஆட் பண்ணது இல்லையா?
இப்போ என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் நெய் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணுவோம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
முருகா முருகா. ம்
எப்படி இருக்குது பார்க்கவே?
பார்க்கவே சும்மா அந்த மாதிரி இருக்கு. ம் ம்
எந்த எந்த
ஆ ஆ ஆ குங்குமம் பூலாம் போட்டு ஆ நடக்கட்டும் நடக்கட்டும். பாப்போம் எங்க கலரை காணவே இல்லையே.
அது ஏன் வரலன்னு தெரியல.
சரி பரவாயில்ல, வெள்ளை கேசரியா? கேசரி பொதுவாக மஞ்சளாக இருக்கும், இது நம்ம வெள்ளையாக இருக்குது. ஓகே பரவாயில்ல. கேசரி எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா இந்த கலரில் இருக்கிற கேசரியா? ம் ஓகே. அடுத்தது என்னைய குண்டு குண்டா இருக்கிற ரெஜிஃபோம் எல்லாம் வறுக்கிறாள் என்னன்னு தெரியுது இல்லை. இது என்னது ரெஜிஃபோம் எல்லாம் வறுக்கிறா?
இப்போ ஜவ்வரிசி ஜவ்வரிசி
என்னது இது? சவ்வரிசி. ஆ அப்போ இது இப்போ என்னத்துக்கு? இப்போ
பாயசத்துக்கு.
நெய் ஒன்று வாங்கினது நெய் போத்தில் முடிக்கணும். ம் சவ்வரிசி கடவுளே.
உங்களுக்கு தெரியுமா இது ஜவ்வரிசின்னு?
இது என்னது? இது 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 சரி, இது என்னது?
பால் பாயசத்துக்கு பாயசத்துக்கு
என்ன பால்? உனக்கு செய்ய தெரியுமான்னு கேட்க நான். ஆ செய்வியா? பார்ப்போம். ம் ஓகே. சாமிக்கு படைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இது வந்து என்ன இப்படி ஆடுது பால். ம் இது வந்து கேசரியா? ஆ எல்லாரும் ஓடி வாங்க ஓடி வாங்க, கேசரி பாயாசம் எல்லாம் இருக்குது.
வேலை செஞ்சு கொடுக்குறது
ஆடி மாசம்ன்றபடியா அவங்களே வந்து எல்லாம் இது பண்ணி ஆ கால் கிலோ பூ வாங்கிட்டு வந்தேன் நான்.
ஒரு வேலை செய்யலை. எதுக்கு இந்த இவ்வளோ பூ வாங்கிட்டு வந்தீங்க? எதுக்கு இவ்வளோ பூ? எதுக்கு கால் கிலோ பூ?
வா பாருங்க டெக்கரேட் பண்ணுறாள் இன்னைக்கு.
இருக்கிற இவ்வளோ சாமி. ஆ
சாய்ராம். அங்கே வைக்கல, மேலுக்கெல்லாம் வைக்கல, அப்படியே எல்லா இடமும் வைங்க. இன்றைக்கு வச்சு ஜெகஜோதியா இந்த இது வந்து ஒளிரணும். எங்கட இது வந்து ஒளிரும் என்று சொன்னால்தான்.
இப்போ நான் வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து பண்ணிட்டேன் என்னோடய பிரசாதம். ஸோ அம்மாவுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு கும்பிட வேண்டியதுதான். இப்போ இந்த டைமில் வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னா, கடந்த இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டாவது வருஷமே வரப்போகுது. ஆமாம், டூ இயர்ஸ் ஆக போகுது. இந்த செப்டம்பர் வந்தால் செகண்ட் ஆனிவர்சரி. ஆனால் அந்த ச ரெண்டு வருஷத்தில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி தான் எனக்கு தலையில் வைக்கிறதுக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
பொய் என்றா பொய்.
பொய்யெலாம் இல்லை, எப்போவுமே கேட்பேன் எனக்கு வந்து மல்லிகை பூ வேணும் வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு. ஆனால் ஏதோ ஒரு எங்கேயாவது போகிறது, காய் வாங்குறது, அதெல்லாம் பூ வாங்குறத மறந்துடுவார். சமயபுரம் போகும்போகிறதுக்கு முன்னாடினாலும் கேட்டேன், பூ வாங்கிட்டு வாங்க, பூ வச்சுட்டு போகலான்னு.
என்னது இவ்வளவு பூ வந்து கேட்டீங்களா?
இப்போ பூ வந்து பத்து இல்லை.
கரெக்டாக இருக்குது, அழகாக இருக்குல்ல. ஸோ அதான் அந்த எல்லா விஷயமும் வாங்கிட்டு வருவார். நம்மளுக்குன்னு ஒன்று கேட்கும்போது மட்டும் மறந்துடுவாங்க. பட் இன்றைக்கி வந்து பரவாயில்ல, அந்த பூ வாங்கும்போது என்ன தோணுச்சோ என்னவோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. பட் சின்ன வயசுலலாம் பூ வைக்கிறது அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. நிறைய பூ வச்சுப்பேன், மல்லிகை பூ, முல்லை, அந்த மாதிரி நிறைய அப்படி தலையில் வச்சுப்பேன். நம்மளுக்கு இங்கே பூ வாங்குறதுனா மெயின் ரோடு போகணும், அதனால கொஞ்சம் இஷ்யூ. ஸோ ஸோ இவங்க அன்னை அன்னையும் நான் வச்சுருக்கேன். சாய்பாபா பாருங்க, கம்பீரமாக இருக்கார். இது வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து சுட்டுட்டு வந்துட்டேன் இந்த சிலையை. போனோட எங்கள் அம்மா கிட்ட வந்து நிறைய சிலை வச்சுருந்தாங்க. இவரை பார்த்தோன்னே எனக்கு ஏதோ தூக்கிட்டு வரணும் போல் தோணுச்சு.
வைப்ரேஷன் ஆகி
இல்லை வைப்ரேஷன் சிலையோட தான் அவர் பார்த்தோன்னே எடுத்துகிட்டு வந்துடணும், நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்ட்டு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தூக்கிட்டு வந்தேன். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச சிலையும் இதுதானா. It's okay, எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க ஓகே அப்படின்ட்டு. இந்த சிலை வந்து இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது, அங்கே யாரோ வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி பிளாக் கலரில் சேரெல்லாம் அப்படி தான் இவர் இருந்தார். அதை தூக்கிட்டு வந்து கழுவி அழகாக்கி நாங்கள் வந்து முடிஞ்ச வரையும் அழகாக்கி வச்சுருக்கோம். பட் அந்த உள்ள கரக்கரையாக இருக்குல்ல, அதெல்லாம் போகல. பட் எனிவே இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக கம்பீரமாக உட்காந்துட்ருக்காரு. அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாபாவில். பிரசாதம் வச்சுட்டேன். பட் ஏதோ எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்சது பாயசம்.
ஆ வந்துட்டு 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 பாருங்க, கேசரி ப்ளஸ் பாயாசம் வந்துட்டு.
அது பெருசாக யூஸ் பண்ணல, புதுசு தான். அதான் வாழைல வச்சா இங்கே பத்தாதுன்னு அதில் வச்சுட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை எங்களால் முடிந்தது. கும்பிட்டாச்சு. கொஞ்சம்
வெளியில பாட்டு கேட்குது, பாட்டு கேட்டாலே தெரியுது ஆடி வெள்ளி என்றா அப்படி ஆடுபடும் என்று.
எங்கள் எங்கள் ஊர் கோயில் இங்கே வந்து நிறைய இங்கே வந்து கோயில் திருவிழா, இங்கே அம்மன் கோயில் திருவிழா. ஸோ இப்போ வந்து இதை கும்பிட்டுட்டு அங்கே போக முடிஞ்சால் போய் கேப்சர் பண்ணலாம். பட் நான் இது வரைக்கும் போனதில்லை, இங்கே புதுசு போனதில்லை. பட் எனிவே என்னால் முடிஞ்ச கேசரியும் பாயசமும் வச்சு கும்பிட்டேன். பட் அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது கூழ் தான். கூழ் அது நெக்ஸ்ட் டைம் வந்து செய்யறதுக்கு,
ஓ அம்மன் கூல்.
ஆமாம், ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து செய்யறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறேன். பட் இப்போ எனக்கு தெரிஞ்சதை பண்ணியிருக்கேன். எனிவே இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். vlog-ஆ ஸ்டார்டிங் என்ன பண்ணோம் என்ன பண்ணோன்னு தெரில. பட் இன்றைக்கி எங்களோட ஃபுல் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை ரொட்டீன் வந்து பார்த்தீங்க இப்படி தான்.
எப்படியோ நான் வந்து கும்பிடணும் கும்பிடணும்னு இருந்தேன், கும்பிட்டுட்டேன் இன்னைக்கு. அதே மாதிரி இந்த சாரீ வந்து எனக்காக அமுச்சு வச்ச எஸ்எஸ்பி டெக்ஸ்டைல்ஸ் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இது வந்து காட்டன் சாரீ. இன்றைக்கி ஃபுல்லாக நான் வேர் பண்ணியிருந்தேன் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும். எந்த ஒரு கஷ்டமும் தெரியல, ரொம்ப காட்டன் நல்லா இருந்தது. ஓகே மக்களே, வாங்க இளங்கோ வந்து.
ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை
ஓகே மக்களே, உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Until then bye bye, see you.
Bye bye.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
மறக்காதீங்க, லைக் ஒன்று பண்ணுங்க.
Okay bye.